தன்னுடைய அம்மாவை வச்சே வந்து ஆட்கொணர்வு மனு போட்டிருக்கா இந்த ஆனந்தி. இனிமேலும் இதை சும்மாவே விட மாட்டாங்க, நம்ம எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் மித்ராவுக்கு மகேஷ் ஃபோன் பண்ணி, எதுக்காக உங்கள் அம்மா தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாங்க, இது எல்லாம் மறந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு, அதை விட்டுட்டு இந்த ஆனந்தி ஏதோ சொல்கிறான்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல இதிலிருந்து வெளியே ஆனந்தியை வெளியில் கொண்டு வரணும்னா அன்புவையும் ஆனந்தியையும் தனிமைப்படுத்தணும். அவங்க வந்து ரெண்டு பேரும் தனியாக இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும். இப்போ தானே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவங்கள வந்து ஹனிமூனுக்கு அனுப்புகிற வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஆனந்தி போக மாட்டா அப்படின்னவும் அதுக்கான ஐடியாவை நம்ம தான் கிரியேட் பண்ணணும், உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம மித்ரா. சரி அவங்கள அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம எப்படியாச்சும் ரகுவை நாடு கடத்திடணும், அவன் இங்கே இருந்தான்னா நம்ம மாட்டிப்போம் அப்படின்றதுக்காக கருணாகரனுக்கு ஃபோனை பண்ணி அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. வந்து மித்ரா வந்து மீட் பண்ணுறாங்க. அவனுக்கான பாஸ்போர்ட், வீசா, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பணமும் அந்த இடத்துல இப்போ இங்கேருந்து இப்போ பங்களாதேஷ் போயிட்டு அங்கே அவன் வேலை செய்கிறதுக்கு மாத சம்பளம் 1 லட்சம். அவன் அங்கே போயிட்டு எந்த விதத்துலையும் எப்போவுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணக்கூடாது, முதல்ல அவனை விரட்டுங்க அப்படின்னு சொல்லி கருணாகரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி மேடம், என்ன பிரச்சனை, என்னதான் அப்படி வந்துட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கருணாகரன் வந்து மித்ரா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மித்ரா வந்து உங்களுக்கு என்ன தேவை, இப்போ உங்களுக்கு சம்பளத்தில் 5% இன்க்ரிமெண்ட் வேணுமா வேணாமா, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஏதோ பெருசாக மித்ரா தப்பு பண்ணியிருக்கா அப்படின்ற டவுட் மட்டும் நம்ம கருணாகரனுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ரகுவை வச்சு பணத்தை கறந்துடலாம், ஒரு 4-5 லட்சம் பார்த்துடலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அது இப்போ நடக்காது போலையே அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியில் ஏதாச்சும் செஞ்சாருன்னா கண்டிப்பாக மித்ராவும் ரகுவும் மாட்டிக்க போகிறாங்க நம்ம வசமா ஆனந்திக்கிட்ட.